பழைய தமிழ் புத்தகத்தில் ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் முதல் பாடம் வந்து நம்ம பார்த்துட்டோம் ஏற்கனவே. இந்த வீடியோவில் இரண்டாவது பாடத்தை முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த இரண்டாவது பாடத்தில் செய்யுளா என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா நாலடியார்லேருந்து ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. நாலடியாரை எழுதுனது யார் அப்படின்னா சமண முனிவர் பலர் எழுதியிருப்பாங்க. ஸோ அந்த பாடலை பார்க்குறதுக்கு முன்னாடி அதனுடைய நூற்குறிப்பை நம்ம பார்த்துடலாம். பதினெண் அப்படின்னா என்ன அப்படின்னா தமிழில் பதினெண் அப்படிங்கிறதுடைய பொருள் வந்து 18. தமிழில் இந்த பதினெண் அந்த 18 அப்படிங்கிறது ரெண்டு வகையான நூல்களாக இருக்கும். ஒன்று வந்து ஒரு 18 நூல்கள் என்னது அப்படின்னா பதினெண் மேல் கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்கிறோம். இன்னொரு வகையான 18 நூல்களை பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பதினெண் மேல் கணக்கு நூல்கள் அப்படிங்கிறது எதை சார்ந்தது அப்படின்னா சங்க கால நூல்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சங்க காலத்துக்கு பின் உள்ள நூல்கள் தான் இந்த கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த சங்க நூல்கள்ங்கிறது 18 எதெல்லாம் அப்படின்னா 10 பாட்டில் ஒரு 10ம் 8 தொகையில் ஒரு 8ம், இந்த 10 8 18 தான் பதினெண் மேல் கணக்கு நூல்கள். அதே மாதிரி கீழ்கணக்கு நூல்களும் ஒரு 18 நூல்கள் இருக்குது. திருக்குறள் மாதிரி திருக்குறள், நாலடியார், இதை மாதிரி ரொம்ப முக்கியமான நூல்கள் ஒரு 18 நூல்கள் இருக்குது. இதில் பெரும்பாலானவை அப்படிங்கிறது அறநூல்கள் தான். இந்த 18 கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னாலே அறநூல்களாக தான் பெரும்பாலும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 18 கீழ்கணக்கு நூல்களை பாடியவங்க யார் அப்படின்னா சமண முனிவர் பலர் பாடிய பாடல்களுடைய தொகுப்பு தான் இந்த நாலடியார் அப்படிங்கிறது. நாலடியார் அப்படிங்கிறது ஒவ்வொரு பாடலும் 4 அடி இருக்கும். அதே மாதிரி மொத்தம் எவ்வளோ பாடல்கள் அப்படின்னா 400 பாடல்கள் கொண்டது. அதனால் இதை 4 அடி 400 அப்படிங்கிற இது சிறப்பு பேரும் இருக்குது. 4 அடியை கொண்ட 400 பாடல்களை கொண்ட நூல். அதனால் 4 அடி 400 அப்படிங்கிற பேரும் அதுக்கு உண்டு. இன்னொரு சிறப்பு பேர் என்ன அப்படின்னா வேளாண் வேதம் அப்படின்னும் சிறப்பிக்கப்படக்கூடிய ஒரு பெருமை வாய்ந்தது தான் இந்த நாலடியார் அப்படிங்கிற நூல். ஸோ இதை தான் நாலடியார் பற்றி நம்ம தெரிஞ்சிக்கூடிய ஒரு பேசிக்கான ஒரு விஷயம். அடுத்து இந்த பாடலுக்கு வர்றோம் அப்படின்னா இந்த பாடலில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். முதல்ல நாய்க்கால். முதல்ல எப்போதுமே அந்த பொருளை நீங்கள் இதில் அதை பார்த்து இதோட பொருள் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். முதல்ல நாய்க்கால். நாய்க்கால்ங்கிறது நமக்கு எளிமையாகவே தெரியும், நாயுடைய காலை. அப்போ அது ரொம்ப மெனக்கிட்டு படிக்கணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி ஈக்கால். ஈக்கு ஒரு கால் இருந்துச்சுன்னா ஈக்கு கால் எப்படி இருக்கும் அதான். ஸோ அது வந்து நமக்கு தெரிஞ்சது தான். நன்கு அணியர், அணியர், நன்கு அணியர் அப்படிங்கிறது நன்கு கூட்டல் அணியர். நன்குனா ரொம்ப நல்ல அப்படின்னு அர்த்தம். அணியர் அப்படின்னா நெருங்கி இருக்கிறது, அணிந்து அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நெருங்கி இருக்கிறது தான் வந்து அணியர் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாம் அப்படிங்கிறது என்ன பயன். ஸோ இது நம்ம படிச்சிருக்க மாட்டோம். என்னாம் அப்படின்னா என்ன பயன். செய்மை அப்படிங்கிறது தொலைவு, நிறைய இடத்துல நம்ம வந்து படிச்சிருப்போம். செய் அப்படின்னா வயல். ஸோ இந்த பொருளையும் நம்ம நிறைய இடத்துல படிச்சிருப்போம், இருந்தாலும் தெரிஞ்சுக்குவோம். அணையார் அப்படின்னா அதை போன்றோர் அப்படிங்கிற பொருள். ஸோ இதில் பெரும்பாலும் நமக்கு தெரிஞ்ச பொருளாக தான் இருக்குது. இப்போ பாடலுடைய பொருளை வந்து நம்ம பார்க்கலாம்.
இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகை நட்பை பற்றி சொல்கிறாங்க. ரெண்டு வகை நட்பு பற்றி சொல்கிறாங்க. முதல்ல நாய்க்கால் மாதிரியான ஒரு நட்பு, ரெண்டாவது வாய்க்காலுடைய நட்பு. இதுதான் புரிஞ்சுக்கணும். மொதல் டைப் எப்படிப்பட்ட நட்புன்னு அப்படின்னா, நாயுடைய கால்களில் உள்ள சிறு விரல்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒன்றுக்கு ஒன்று நாயுடைய கால் வந்து ஒட்டி இருக்கும். அந்த விரல்கள்லாம் ஒட்டி ஒட்டி இருக்கும், அவ்வளவு பக்கத்தில் நெருங்கி இருக்கும். ஆனால் அது ஈ கால் எவ்வளோ சின்னதாக இருக்கும், ஈயே சின்னதாக இருக்கும், அதோட கால் அதை விட சின்னதாக இருக்கும். அந்த அளவுக்கு கூட நமக்கு வந்து உதவி செய்ய மாட்டாங்க. நாய்க்கால் மாதிரி நெருங்கி இருந்தால் கூட ஈ கால் மாதிரி ஒரு உதவியும் அந்த காலை விட சின்ன அளவு கூட உதவி செய்ய மாட்டாங்க. ஆனால் வாய்க்கால் எப்படி இருக்கும், தொலைவில் உள்ள ஒரு நீரை வந்து எல்லா மரத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கும். அது எவ்வளோ தொலைவில் தண்ணி இருந்தாலும் வாய்க்கால் மூலமாக நம்ம அந்த தேவையான மரத்துக்கு நம்ம கொண்டு போயிடலாம். ஸோ அப்படி தூரத்தில் இருந்தால் கூட வந்து ஒரு வயலை வந்து விளைவிக்க செய்யக்கூடிய ஒரு வாய்க்கால் மாதிரியான நட்பை என்ன செய்யணுமா, சேர்த்தானும் தொலைவில் இருந்தால் கூட நம்ம போய் வந்து நட்பு கொள்ளணும். அவங்க தொலைவில் இருந்தால் கூட அவங்கள விட்டுறக்கூடாது. தொலைவில் இருக்காங்க அப்படின்னு காரணத்தை காட்டாமல் எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் அவங்க நட்பை விட்டுறக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ரெண்டு வகையான நட்பு. நாய்க்கால் நட்பு வந்து பக்கத்தில் இருக்கும், ஆனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. ரெண்டாவது நட்பு வாய்க்கால் மாதிரி தூரத்தில் இருக்கும், ஆனால் கண்டிப்பாக அது நல்ல நட்பு, அதை விட்டுறக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த பாடலில் சொல்லக்கூடிய ஒரு கருத்து. அணியர், அணியர் அப்படின்னா நம்ம பார்த்துட்டோம் ஆல்ரெடி, என்னது, நெருங்கி இருப்பவர், அருகில் இருப்பவர் அப்படிங்கிற பொருள். செய், செய்ங்கிறதுடைய பொருள் என்ன, வயல் அப்படின்னு பொருள். நாய்க்கால் பிரித்து எழுதணும்னா நாய் கூட்டல் கால். நன்கு அணியர் அப்படின்னா நன்கு கூட்டல் அணியர். நட்பு கூட்டல் எண்ணாம், நட்பு கூட்டல் எண்ணாம். இதெல்லாம் ஈஸியாக தான் இருக்குது. நாலடியார் அப்படிங்கிறது 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. அதேமாதிரி திருக்குறளுக்கு அடுத்து போற்றப்படக்கூடிய 18 கீழ்கணக்கு நூல்னு கேட்பாங்க. திருக்குறளுக்கு அடுத்து போற்றப்படக்கூடிய நூல் அப்படிங்கிறது நாலடியார் தான். 18 அப்படிங்கிறதுக்கு 18 அப்படிங்கிறது பொருள். நாலடியார் கருத்துப்படி நன்மை செய்வர் எதனை போன்றோர் அப்படிங்கிறத இதை நமக்கு ஒன்வேர்டாக கூட மாற்றி கேட்கலாம். நமக்கு நன்மை செய்வர் எப்படி போன்றவங்க அப்படின்னா வாய்க்கால் மாதிரியானவர்கள். வயல் அப்படிங்கிற சொல் என்ன பொருள் தரக்கூடிய சொல் என்ன அப்படின்னா செய் அப்படிங்கிறது தான். ஸோ நாலடியாரை பற்றி பார்த்துட்டோம். அந்த நட்பு ரெண்டு வகையான நட்பை பற்றியும் பார்த்துட்டோம். அடுத்த செய்யுள் பகுதி பாரத தேசம். பாரத தேசம் அப்படின்னாலே யார் பாடல் அந்த பாடலை பாடியிருப்பார் அப்படின்னா மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் தான் பாரத தேசம் அப்படிங்கிற பாடலை பாடியிருப்பார். அந்த பாடலை பார்க்குறதுக்கு முன்னாடி பாரதியாரை பற்றி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். பாரதியார் தமிழ்நாட்டின் புகழ்பெற்ற கவிஞர். ஸோ இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். பாரதி பாட்டுக்கொரு புலவன் பாரதி அப்படின்னு அவரை பாராட்டியிருக்காங்க. அது வந்து யார் பாராட்டினா பாரதி தாசன். இவர் விடுதலை போராட்ட வீரர், நமக்கு தெரியும். ஸோ இதெல்லாம் பெரும்பாலும் படிக்க வேண்டியதில்லை. கனவு காண்பதில் பாரதிக்கு நிகர் பாரதியே. இந்த பாட்டில் என்னென்ன கனவுகள், அவை என்ன கனவுகள், அந்த கனவு நனவாகி இருக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. வெள்ளிப்பனி மலை மீது உலாவுவோம், மேலே கடல் முழுவதும் கப்பல் விடுவோம் அப்படிங்கிற பாடல் பாரதியாருடைய மிகவும் புகழ்பெற்ற ஒரு பாடல். அந்த பாடலில் ஒரு பகுதியை தான் நமக்கு பாடமாக கொடுத்துருக்காங்க. இவருடைய காலம் அப்படின்னு பார்த்தோம்னா டிசம்பர் 11 1882லேருந்து 11 செப்டம்பர் 1921 வரைக்கும் இருந்திருக்கிறார். ஸோ அவருடைய டேட் அப்படின்னு பார்க்கும்போது 11, இறந்த டேட்டு பிறந்த டேட் ரெண்டுமே 11. இங்கே டிசம்பர் மாதம் பிறந்திருக்கிறாரு, செப்டம்பர் மாதம் இறந்துருக்கிறாரு. 82 பிறந்திருக்கிறாரு, 21 மறைந்திருக்கிறார். ஸோ இது பாரதியாரை பற்றி பார்க்கக்கூடிய விஷயம். இங்கே நம்ம அந்த செய்யுளை பார்க்கலாம். முதல்ல என்ன கொடுத்துருக்காரு அப்படின்னா, ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம், ஆலைகள் வைப்போம், கல்வி சாலைகள் வைப்போம், ஓயுதல் செய்யோம், தலை சாயுதல் செய்தோம், உண்மைகள் சொல்வோம், பல வன்மைகள் செய்வோம் அப்படின்னு சொல்கிறார். ஸோ இதில் வந்து இதோட பொருள் என்ன அப்படின்னா, மேக் இன் இந்தியா அப்படின்னு இந்தியாவில் ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க. மேக் இன் இந்தியா அப்படின்னு எல்லாத்தையும் இந்தியாவிலேயே செய்வோம் அப்படிங்கிறது. ஸோ அதுக்கு முன்னோடியாக பாரதியார் அந்த காலத்திலே வந்து சொல்லியிருப்பார், நம்மளே எல்லாத்தையும் உற்பத்தி பண்ணுவோம், ஆயுதத்தை உற்பத்தி பண்ணுவோம், நல்ல காகிதம் செய்வோம், அதே மாதிரி ஆலைகள் தொழிற்சாலைகள் நிறையா செய்வோம், கல்விச்சாலைகள் நிறையா பள்ளிக்கூடங்கள் கட்டுவோம், ஓயுதல் செய்யும், ஓய மாட்டோம், அது வரைக்கும் ஓய மாட்டோம், நம்ம தலை சாய்ந்து படுத்து தூங்க மாட்டோம், உண்மையை சொல்வோம், அதே மாதிரி வன்மைகள் செய்வோம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. வன்மைகள் செய்வோம் அப்படிங்கிறது கொடைத்தன்மையை குறிக்கும். அடுத்ததாக குடை செய்வோம், உழுபடை படை குடை செய்கிறோம். அதே மாதிரி உழுபடை அப்படிங்கிறது என்னது, வேளாண்மை செய்யக்கூடிய கருவிகளை செய்வோம் அப்படின்னு சொல்கிறாரு. கோணி, அந்த சாக்கை தான் கோணி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இரும்பு ஆணிகள் செய்வோம், நடையும் பறப்பும் உணர் வண்டிகள் செய்வோம், நடக்கிறது மாதிரி பறக்கிறது மாதிரியான வண்டிகள் செய்வோம், இந்த உலகமே நடந்து வர்ற மாதிரி கப்பல்களை உருவாக்குவோம். ஸோ இந்த மாதிரி இது நிறைய தொழிற்சாலை செய்வோம், கப்பலை உருவாக்குவோம், நிறையா வண்டி உருவாக்குவோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அவர் சொல்லியிருப்பார். காவியம் செய்வோம், நல்ல காடு வளர்ப்போம், கலை வளர்ப்போம், கொல்லர் உலை வளர்ப்போம், ஓவியம் செய்வோம், ஊசிகள் நல்ல ஊசிகள் செய்வோம், உலக தொழில் அனைத்தும் உவந்து செய்வோம், செய்வோம் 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 அப்படின்னு சொல்கிறது பாரதி யார்? செய்வோம்னு யார் சொல்லுவா? பாரதியார் சொல்லுவார். செய்வோம் பாரதியார். ஸோ செய்வோங்கிறது தான் இதோட கீவேர்டு. இதில் பார்த்தோம் அப்படின்னா இந்த பாடல் முழுக்க செய்வோம் அப்படிங்கிற வார்த்தை இடம்பெறும். செய்வோம், வைப்போம், செய்வோம், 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 செய்வோம். ஸோ இந்த பாடலில் செய்வோம் அப்படிங்கிற விஷயம் வந்து எல்லா இதுலேயும் வரும். அதனால் இந்த செய்வோம்னு வந்தாலே பாரதியார் அப்படின்னு நினச்சிக்கலாம். அடுத்து ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, இந்த சாதி இரண்டொழிய வேறில்லை. சாதினா ரெண்டே ரெண்டு சாதி தான். ஒன்று வந்து ஆண், இன்னொன்று வந்து பெண். இந்த ரெண்டு சாதிகள் தவிர வேறு சாதி இல்லைன்னு சொன்னது யார்? தமிழ் மகள். அந்த தமிழ் மகள் யார் அப்படின்னா ஔவை.
ஔவை. இப்போ இதில் தமிழ் மகள் அப்படின்னு குறிப்பிடப்படுவது யார் அப்படின்னு கேட்டால் ஔவை. இந்த தமிழ் மகள் சொல்லிய சொல் அமிர்தம் என்போம் அப்படிங்கிற அந்த பாடல் வரிகளை கொடுத்து கேட்டாங்கன்னா அது பாரதியார். பாரதியார் தான் தமிழ் மகள் ஔவை வந்து சாதி இரண்டொழிய வேறு இல்லைன்னு சொன்னாங்க அப்படிங்கிற விஷயத்த அதில் சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த அமிர்தம் என்போம் ரெண்டு ரெண்டு தான். ஒன்று வந்து நீதி நெறியில் நின்று பிறருக்கு உதவக்கூடிய நேர்மையவர்கள் யார்? மேலானோர், மற்றவங்க கீழானோர். இவர் சொல்லக்கூடிய அந்த ரெண்டு ஜாதியான மக்கள் யார் அப்படின்னா, ஒன்று நீதி நெறியை ஃபாலோ பண்ணி மற்றருக்கு எல்லாருக்கும் உதவக்கூடிய மேலவர்கள். இன்னொரு டைப் என்ன அப்படின்னா கீழவர்கள். ஒன்று நீதி நெறி வழியெல்லாம் நடக்கக்கூடியவங்க, இன்னொன்று அதுக்கு ஆப்போசிட்டாக நடக்கக்கூடியவங்க அப்படிங்கிற விஷயத்த இதில் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதோட பொருள் பார்த்தோம் அப்படின்னா தலை சாஞ்சு படுக்கிறது, ஓய்ந்து படுக்கிறது, இது தெரிஞ்சது தான். வன்மை அப்படிங்கிறது கொடை. வன்மை அப்படின்னா கொடை, வள்ளல் தன்மை அப்படிங்கிற பொருளில் வரும். இது முக்கியமானது தான். உழுபடை அப்படிங்கிறது உழுதல், உழவு தொழில் செய்யக்கூடிய தொழில்களை தான், அந்த கருவிகளை தான் சொல்கிறோம். வேளாண்மை செய்ய பயன்படும் கருவிகள். கோணினா சாக்கு நமக்கு தெரியும். நடை, நடை அப்படிங்கிறது சாலையில் போகக்கூடிய வண்டிகளை சொல்கிறாங்க. பறப்பு அப்படிங்கிறது பறக்கக்கூடிய வானூர்தி மாதிரியான இயந்திரங்களை சொல்கிறாங்க. ஞாலம் அப்படின்னா உலகம் தெரியும். உவந்து செய்வோம், உவந்து அப்படின்னாலே விரும்பி, உவந்து செய்வோம்னா விரும்பி செய்வோம். இங்கே தமிழ் மகள் அப்படிங்கிறது ஔவை, இது முக்கியம். தமிழ் மகள் அப்படிங்கிறது ஔவை. மேலவர்னா மேலானோர், கீழவர்னா கீழானோர். மற்றோர் அப்படின்னா இதில் மேலவர், இன்னொன்று வந்து கீழவர் மற்றோர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ இந்த கீழானவர்களை தான் மற்றோர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மற்றவர்கள் அப்படிங்கிறது யாரை குறிக்கிது அப்படின்னா பிறர்க்கு உதவும் நேர்மை அற்றோர். நெறி நின்று, அறநெறியில் நின்று அப்படின்னு. ஸோ இதில் முக்கியமானது அப்படின்னா தமிழ் மகள் யாருன்னு தெரியணும். இந்த உழுபடை அப்படிங்கிற வார்த்தை, வன்மைனா கொடை, இந்த இது தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். பொருள் வன்மைன்னு பார்த்தோம். வன்மைனா வள்ளல் தன்மை, கொடைத்தன்மை. ஞாலம் அப்படின்னா உலகம். உழுபடை அப்படின்னா உழுதலுக்கான தேவைப்படக்கூடிய படை அப்படிங்கிறது என்னது? கருவிகள். அப்போ வேளாண்மை தொழில் செய்ய பயன்படக்கூடிய கருவிகள். எதிர்ச்சொல், புத்தகத்தில் எதிர்ச்சொல் அப்படிங்கிறது கம்மியாக தான் கொடுத்துருப்பாங்க. அதை படிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக மார்க் எடுத்துடலாம். உண்மை அப்படிங்கிறதுக்கு பொய் அப்படிங்கிறது எதிர்ச்சொல். நல்ல அப்படின்னா கெட்ட. மேலவர் அப்படின்னா கீழவர் அப்படிங்கிறது எதற்கு எதிர்ச்சொல். வேறில்லை, வேறு கூட்டல் இல்லை. தொழில் அனைத்தும், தொழில் கூட்டல் அனைத்தும். இரண்டு ஒழிய, இரண்டு கூட்டல் ஒழிய. பாட்டுக்கு ஒரு புலவன் என்று போற்றப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டால் பாரதி. சாதி இரண்டு ஒழிய வேறில்லை என்று கூறிய தமிழ் மகள் யார் அப்படின்னா ஔவை.
அடுத்ததாக பறவைகள் பலவிதம். இந்த பறவைகள் பலவிதம் பொறுத்த வரைக்கும் பறவைகள் புகலிடம் அப்படின்னு நம்ம ஒன்று சொல்கிறோம். இந்த பறவைகள் புகலிடம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாட்டில் இருந்தும் பறவைகள் வந்து ஒரு காரணத்துக்காக வந்து இடம்பெயரும். அப்படி பல நாட்டு பறவைகள் வந்து தங்கி ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தங்கி இருந்துட்டு அந்த இடத்த காலி பண்ணி போயிடும். அந்த மாதிரி அந்த பறவைகள் வந்து தங்கக்கூடிய அந்த இடம்பெயர்ந்து வந்து பறவைகள் தங்கக்கூடிய இடத்துக்கு தான் பறவைகள் புகலிடம் அப்படின்னு பேர். ஸோ அதே மாதிரி இதில் ஒரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் பட்டாசே வெடிக்காத ஒரு ஊர் இருக்குது. அது எங்கே இருக்குது அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள கூந்தன் குளம். ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, குளத்துக்குள்ளே வெடி வைக்க முடியுமா? ஸோ குளத்துக்குள்ளே வெடி வச்சோம்னா சத்தம் கேட்காது, அப்படி தானே? கூந்தன் குளம், ஒரு குளத்தில் தீயை பொருத்தி வெடி வைக்கிறோம் அப்படின்னா அந்த தண்ணிக்குள்ளே போய் அந்த பட்டாசு வந்து நமத்து போயிடும். அப்போது சத்தமே கேட்காது. அப்போ கூந்தன் குளத்தில் வச்சு வெடித்தோம்னா சத்தமே கேட்காது அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக இந்த வெயில் சுட்டெரிக்கக்கூடிய காலத்தை கோடை காலம் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி மழை பெய்தால் வந்து அதை மழைக்காலம் அப்படின்னு சொல்கிறோம். பறவைகள் வந்து ஒரு பருவநிலை மாறும்போது இடம்பெயரும், இனப்பெருக்கத்துக்காக இடம்பெயரும், உணவுக்காக இடம்பெயரும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப நமக்கு தெரிஞ்ச விஷயமா தான். மார்கழி பனி பெய்யும், அதை பனிக்காலம்னு சொல்கிறோம். பருவநிலை மாற்றம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அந்த வெயிலும் மழையும் மாறி மாறி சூழ்நிலை தட்பவெட்ப நிலைகள் மாறி வர்றது தான் வந்து பருவகாலம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வலசை போதல். வலசை போதல் அப்படிங்கிறது என்ன? ஒரு பறவை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடம்பெயர்ந்து போகிறத, பறந்து போகிறத வலசை போதல் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக பறவைகளுடைய வகைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2400 பறவைகள். அப்போது ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம்? 24 மணி நேரம். ஒரு 2 0 ஞாபகம் வச்சுக்கோங்க சேர்த்து. அப்போது ஒரு நாளுங்கிறது 24 மணி நேரம், நிமிஷங்கிறது 0, அப்படி தானே? 24 மணி நேரம் 0. அப்போது ஒரு நாள் முழுசையும் பறவைகள் நினச்சிக்கோங்க. 24 மணி நேரம் அப்படிங்கிறத இப்படி தான் எழுதுவோம், அப்படி தானே? இது மணி நேரம், இது நிமிடம். அப்போது ஒரு நாள் அப்படிங்கிறது அவ்வளோ பறவைகள் இருக்குது, 2400 பறவைகள். அதே மாதிரி இந்த பூநாரை அப்படிங்கிறது வந்து எங்கெல்லாம் வாழக்கூடிய பறவை அப்படின்னு பார்த்தோம்னா நிலத்துலேயும் வாழும், நீர்லேயும் வாழும். அடர் உப்புத்தன்மை உள்ள நீர்லேயும் வாழும். அப்போ ரெண்டுலேயும் வாழும். இப்போ பூ நாரை ஈஸியாக நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பூ வேறு நார் வேறு, ரெண்டையும் சேர்த்துருப்பாங்க. அப்போ ரெண்டு விஷயம் வருது. அதை மாதிரி இங்கே நிலத்துலேயும் இருக்குது, நீர்லேயும், ரெண்டு இடத்துலையும் அது இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். பூ நாரை வந்து கடுமையான வெப்பத்தை வந்து தாங்கக்கூடிய, ஏன்னா தண்ணிலையும் இருக்கும் தரையிலையும் இருக்கும், அப்போ அதுக்கு வெப்பத்தை தாங்கக்கூடிய சக்தி இருக்குது அப்படிங்கிறதான் அதோடைய பொருள். அடுத்ததாக சமவெளி மரங்களில் வாழக்கூடிய பறவைகள். சமவெளியில் நமக்கு தெரிஞ்ச பறவையாக இருக்கும் சிட்டு, காகம், குயில், காடை, குருவி, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச பறவை. சமவெளியில் அது பாட்டுக்கு வாழும்.
நீரில் வாழ்கிற பறவைக்கெல்லாம் பேர் நமக்கு தெரியும். இப்போ கொக்கு தண்ணிக்குள்ளே தான் வாழும், கோழி, காளி, உள்ளான் தண்ணிக்குள் உள்ளான், நீருக்குள் உள்ளான், குளிப்பான் தண்ணிக்குள்ளே தானே குளிப்பான், நாரை, மூக்கன், வாயன், வாத்து இது எல்லாமே நீர்நிலையில் வாழக்கூடியது. நமக்கு தெரிஞ்ச சிட்டு, காகம், குருவி, காடை, குருவி எல்லாமே வந்து சமவெளியில் வாழக்கூடியது. அடுத்து மலைகளில் வாழக்கூடிய பறவைகள் இருவாச்சி, செந்தலை பூங்குருவி, மின்சிட்டு. மின்சிட்டு அப்படிங்கிறது மலையில் வாழக்கூடியது. கருஞ்சின்னான், நீலகிரி நெட்டைக்காளி, பொன்முதுகு, மரத்தை கொத்தி, அடுத்து மரங்கொத்திக்கு அடுத்து சின்ன குருவான், கொண்டை உழவாரன், ராசாளி பருந்து, பூமன் ஆந்தை. ஆந்தை எல்லாமே மலையில் தானே இருக்கும். ஸோ மலையில் இருக்கக்கூடிய பறவைகள். ஸோ இதுதான் இதில். அடுத்து பறவைகளுடைய வகைகள் அப்படின்னு கேட்டாங்கன்னா 5 வகையாக பிரிக்கிறோம். ஒன்று வந்து தேனை குடித்து வாழக்கூடிய பறவைகள், ரெண்டாவது பழம், பழம் இல்லை அப்படின்னா பூச்சி சாப்பிடும், பூச்சிக்கு அப்புறம் வேட்டையாடி உண்ணக்கூடிய பறவைகள், இறந்த உடல்களை வாழக்கூடிய பறவைகள். பறவைகளுக்கு எத்தனை 5 அறிவு உண்டு? 5 அறிவு உண்டு. அதனால் அது 5 வகை அப்படிங்கிறத எளிதாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது இந்த பறவைகள் சரணாலயம் இருக்கக்கூடிய இடங்கள். வேடந்தாங்கல், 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 கரி, கிரி இது எல்லாமே எங்கே இருக்குது அப்படின்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்குது. வேடன் வந்து கரி, வேடன் எதுக்கு போவான்? ஒரு கறி வைக்கிறதுக்காக தான் காஞ்சிபுரம் போனான் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக கஞ்சிரங்குளம், கஞ்சி, சித்தி, செல்வன். செல்வனுக்கு வந்து சித்தி கஞ்சி கொடுக்கல, எங்கே? ராமநாதபுரத்தில் வச்சு கஞ்சி கொடுக்கல அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பழம், பழவேற்காடு அப்படிங்கிறது திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்குது. பழவேற்காடு திருவள்ளூர், திருவள்ளூர் வந்து பழம், வேல், காடு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. உதயமார்த்தாண்டம் திருவாரூர், உதயசூரியன் அவங்களுடைய சொந்த ஊர் எது? திருவாரூர் மாவட்டத்தை சார்ந்தவங்க தான் கலைஞர். அதனால் உதய உதய அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். வடுவூர் தஞ்சாவூர், அந்த ஊர் ஊர் அப்படிங்கிறது சேர்ந்து வரும். அப்போ வடுவூர்னால் தஞ்சாவூர் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக கரை வெட்டி. வெட்டியாக இருந்தோம்னா பெரம்பெடுத்து அடிக்க வந்துடுவாங்க. வீட்டில் போய் வெட்டியாக இருந்தோம் அப்படின்னா பெரம்பெடுத்து அடிக்க வந்துடுவாங்க. அதனால் கரை வெட்டி பெரம்பலூர். வேட்டங்குடி, வேட்டன்குடி, குடி சிவனுடைய குடி, நாமார்க்கும் குடியெல்லாம் யமனை நமனை அஞ்சோம் அப்படின்னு சிவனை குடியாக கொண்டவர்கள் வந்து எதுக்கும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு திருநாவுக்கரசர் பாடுவார். குடினா சிவகங்கை, கங்கை, கங்கை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லை கங்கை நீரை வந்து குடிக்கணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். கூந்தன்குளம் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது, பட்டாசு வெடிக்காத ஊர். அடுத்ததாக கோடியக்கரை, கரை எங்கே இருக்குது? நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அந்த கடற்கரை பக்கத்தில் இருக்குது. ஸோ இதுதான் பறவைகள் பற்றிய ஒரு சிம்பிளான ஒரு பாடம். இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள எந்த ஊர் வந்து பறவைகள் கூந்தன்குளம் அப்படிங்கிறது தான் பறவைகள் பறவைகள் புகலிடம். உலகம் முழுவதிலிருந்து பல நாட்டு பறவைகள் வந்து தங்கியிருக்கக்கூடிய இடத்துக்கு என்ன பேர் அப்படின்னா என்ன பேர்? பறவைகள் புகலிடம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். வெயில் சுட்டெரிக்கும் காலத்தை வந்து கோடை காலம் அப்படின்னு சொல்லுவோம். மனிதர்களுடைய நல்ல நண்பன் அப்படின்னா பறவை, மண்புழுவை சொல்லுவாங்க, பாம்பையும் சொல்லுவாங்க. பழவேற்காடு, பழம் வேல் காடு, திருவள்ளுவர். திருவள்ளுவர் 3 பால் வச்சுருக்க மாதிரி பழவேல் காடு, திருவள்ளூர் மாவட்டம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சமவெளி, சமவெளியில் நம்ம பார்த்தோம் சிட்டு, குருவி, அது எல்லாமே எங்கே வரும்? இந்த சமவெளியில் வரும். நீர்நிலை, இந்த நீர்நிலையில் வாழக்கூடியது என்ன அப்படின்னா நாரை. நாரை நீர்நிலைகளில் வாழக்கூடியது. அந்த ஆந்தைங்கிறது வந்து மலையில் வாழும், ஊசி வால் வாத்துங்கிறதெல்லாம் நீரில் வாழக்கூடிய பறவை. மின்சிட்டு எப்படி பகுதியில் வாழும்னா மலைப்பகுதியில் வாழும். வலசை போதல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பறவைகள் இடம்பெயர்றதை சொல்கிறோம். பருவநிலை மாற்றம் அப்படின்னா கோடை காலமும் அந்த குளிர்காலம் மழைக்காலம் மாறி மாறி வர்றதை தான் என்ன சொல்கிறோம்? பருவநிலை மாற்றம் அப்படின்னு சொல்கிறோம். பறவைகள் நல்ல நண்பன், நிறையா விஷயங்களில் நண்பன். இப்போ ஒரு இடத்துல போய் எடுத்துகிட்டு போய் விதைகளை இன்னொரு இடத்துல போட்டுரும். நிறையா தேவையில்லாத பூச்சிகள், விவசாயத்தில் உள்ள பூச்சிகளை சாப்பிடும். அப்படி நிறையா வகையில் நண்பனாக இருக்குது. அடுத்ததாக துணைப்பாடம், பறவைகளை பற்றி பார்த்தோம். இங்கே பாம்பை பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல இதோட வகைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எத்தனை 52 வகை பாம்புகள் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். 2750 இருக்குது. 2750 வகை பாம்பு இருக்குது. நம்ம பறவைகள் பார்த்தோம் 2400 பறவைகளோட எண்ணிக்கை. பறவைகளை விட கூடுதலாக பாம்பு இருக்குது. கூட ஒரு 350 பாம்பு இருக்குது. அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. பறவைகள்லேருந்து ஒரு 350 கூட இருக்குது. அப்போ 2750 வகை பாம்பு இருக்குது. ஆனால் 52 தான் என்னது? நச்சுத்தன்மை கொண்டது. ஒரு வருஷத்துக்கு 52 வாரம் வரும் அப்படி தானே? ஸோ 52 வாரம், வாரத்துக்கு ஒரு பாம்பு பார்க்குற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. 52 பாம்பு தான் நச்சுத்தன்மை கொண்டது. அடுத்து உலகில் வந்து மனித இனம் தோன்றதுக்கு 10 கோடி ஆண்டுகளுக்கு முன்பே வந்து பாம்பு வந்து தோன்றியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பாம்பு 10 கோடி, பாம்பு 10, பாம்பு 10, பாம்பு 10 பாம்பு ஞாபகம் வச்சுக்கோங்க. பச்சை பாம்பு மாதிரி 10 பாம்பு. அப்போ 10 கோடி ஆண்டுகளுக்கு முன்பே அது தோன்றியிருக்கு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். இந்தியாவில் உள்ள ராஜநாகம் தான் உலகத்திலே உள்ள நச்சுமிக்க மிக நீளமான பாம்பில் நச்சு உள்ளது அப்படிங்கிறது இந்தியாவில் உள்ள ராஜநாகம் தான். ஸோ அதனால தான் அதை கிங் கோப்ரா அப்படின்னு சொல்கிறோம். ராஜநாகம் அதிகமான நச்சு இருக்கிறதுனால தான் அதை ராஜா அப்படின்னு, ராஜநாகம் அப்படின்னு சொல்கிறோம். அதோடைய நீளம் பார்த்தோம் அப்படின்னா 15 அடி நீளம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சாதாரணமான ஒரு மனிதனுடைய சராசரி உயரம் அப்படிங்கிறது ஒரு 6 அடி அப்படின்னா 2 மனிதன், 2.5 மனிதனுடைய உயரமாக வந்து ராஜநாகம் நீளம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கூடு கட்டி வாழக்கூடிய ஒரே வகை இது. கூடு கட்டி தான் வாழும். அப்புறம் அவ்வளோ நீளமாக இருந்தால் அது எப்படி கூடு இல்லாமலாம் வாழும்? ஸோ கூடு கட்டி தான் வாழும். மற்ற பாம்புகளை கூட உணவாக்கி கொள்ளும் அப்படின்னு சொல்கிறாங்க.
பாம்பை பற்றி பாம்புடைய பற்கள் வந்து உள்நோக்கி வளைந்திருக்கும். அந்த இரையை பிடிச்சா வந்து அதனால தான் தப்ப விடாது, அப்படியே விழுங்கிடும். இந்த நம்ம மற்ற விலங்குகளை மாதிரி மென்றுலாம் அது திங்காது, அப்படியே முழுங்கிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாம்பை அந்த மற்ற விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. ஒரு பாம்பு இறந்து போச்சு அப்படின்னா அந்த பாம்புலேருந்து வெளியேறக்கூடிய அந்த வாசனையை வச்சு தான் மற்ற பாம்பு வந்து அந்த இடத்துக்கு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நாக்கை வெளியே நீட்டதுக்கான காரணம் சுற்றுப்புறத்துடைய வாசனை அறிந்துக்கிறதுக்காக அது நாக்கு மூலமாக வந்து அறிந்துக்கிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப முக்கியமான ரெண்டு விஷயம் இந்த பாடத்தில் என்ன அப்படின்னா, இந்த கோப்ராக்சின் அப்படிங்கிறது ஒரு வலி நீக்கி. அந்த மருந்து செய்கிறதுக்கு எது பயன்படுது அப்படின்னா நல்ல பாம்புடைய நஞ்சை தான் கோப்ராக்சின் அப்படிங்கிற அந்த வலி நீக்கி செய்ய பயன்படுத்துகிறோம். அடுத்ததாக பாம்புகள் வந்து பாம்போட தோலுக்காக அதை கொல்றாங்க. அப்படி கொல்றதை தடுக்கிறதுக்காக ஒரு சட்டம் உண்டு. அது என்னென்னா இந்திய அரசு வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1972. எல்லா வனவிலங்குகளுக்கும் இந்த பாதுகாப்பு சட்டம் பொருந்தும். அதில் இந்த பாம்புகளை வேட்டையாடுறதையும் அந்த சட்டம் வந்து தடை செய்யுது. ஸோ இந்த சட்டம் கேட்பாங்க, ரொம்ப முக்கியமான சட்டம். இதுக்கப்புறம் தான் இந்த சட்டத்தின்படி தான் புலிகள் திட்டம் கொண்டு வரப்பட்டது. ஒவ்வொரு விலங்குகளையும் பாதுகாக்கிறதுக்கு திட்டங்கள்லாம் கொண்டு வந்தாங்க. ஸோ வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1972. அதே மாதிரி பாம்பு உழவர்களுடைய நண்பன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அது வந்து வயலில் உள்ள அந்த பயிர்களை அழிக்கக்கூடிய எலிகளெல்லாம் வந்து இது பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பாம்பு வந்து அதில் நஞ்சு இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா தன்னுடைய இரையை வந்து கொல்றதுக்காகவும் அதை செரிக்கிறதுக்காக தான் அதில் வந்து பாம்பு நஞ்சு வச்சுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பாம்புக்கு காது அந்த அளவுக்கு வளர்ச்சி கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதிர்வுகள் மூலமாக தான் அது வந்து உணருது. மகுடியோட இசைக்கு இல்லை, அந்தோடைய அதிர்வு, அந்த இசையுடைய அதிர்வை வச்சு தான் அது வந்து இது பண்ணுது அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுதான் பாம்பில் தெரியக்கூடியது. இந்த பாடத்தில் இலக்கணம் பெரிய அளவில் இல்லை. என்ன அப்படின்னா அந்த உயிரெழுத்து 12, ஒரு நிமிஷம், உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18, இது ரெண்டையும் சேர்த்து 30 எழுத்தை வந்து முதல் எழுத்துன்னு சொல்கிறோம். அந்த ரெண்டும் சேர்ந்து 12 18 எவ்வளோ 216 எழுத்தும் வந்து உயிர்மெய் எழுத்து, 1 ஆயுத எழுத்து, மொத்தம் சேர்த்தோம்னா 247 எழுத்து. இலக்கணம் இதுதான் சொல்லியிருக்காங்க. வேறு பெருசாக சொல்கிற மாதிரி ஒன்றும் இலக்கணம் கொடுக்கல. இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா உடல்நிலை மெய்மயக்கம். இந்த மெய்மயக்கம் வந்து 3 வகையாக சொல்லுவாங்க. முதல்ல வந்து உடல்நிலை மெய்மயக்கம். உடல்நிலை மெய்மயக்கம்னா ஒரு மெய்யெழுத்து பக்கத்தில் அதே குடும்பத்தை சார்ந்த ஒரு உயிர்மெய் எழுத்து வரும். இப்போ இச்சு வந்திருக்கு, இச்சில் ச த இத்து த இப்பு அதே வரிசையில் ஒரு உயிர்மெய் எழுத்து. இப்படி வர்றதை என்ன சொல்லுவோம் அப்படின்னா மெய்மயக்கம், உடல்நிலை மெய்மயக்கம். அதே மெய்மயக்கம்னா என்ன அப்படின்னா இந்த கசதப, இந்த இக்கு இச்சு இத்து இப்பு இந்த மெய்யெழுத்துக்கள் வந்து அதோடைய எழுத்துக்கள்லேயே வந்து சேரும், அதுக்கு இனமான ஒரு எழுத்துக்கள் கூட சேரும். அதை தான் மெய்மயக்கம் அப்படின்னு சொல்கிறோம். இங்கே அதே எழுத்து வந்திருக்கிறதுனால உடல்நிலை மெய்மயக்கம் அப்படின்னு சொல்கிறோம். இதே இது இந்த இர் இல் அப்படிங்கிற ரெண்டு எழுத்துக்கும் அடுத்து வேற ஒரு எழுத்து வந்திருக்கு. ப வரிசையை சார்ந்த ஒரு எழுத்து வந்திருக்கு. அப்போ வேற ஒரு எழுத்து வந்ததுனால அதை வேற்றுநிலை மெய்மயக்கம்னு சொல்கிறோம். மெய்மயக்கம் அப்படிங்கிறது மெய் எழுத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்குறது தான் மெய்மயக்கம். அப்போ இங்கே இர் இல் இதுக்கு பொதுவாக இல் லை அப்படி வராது. ஸோ அதனால் இதை வந்து வேற்றுநிலை மெய்மயக்கம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கச தப இக்கு இத்து இச்சு இத்து இப்பு இது எல்லாமே உடல்நிலை மெய்மயக்கம். வேற்றுநிலை மெய்மயக்கம் அப்படிங்கிறது இர் இல் அப்படிங்கிற இடத்துல வருது. சில எழுத்து வந்து என்ன செய்யும் அப்படின்னா ரெண்டு வகையாகவும் வரும். தன் எழுத்தும் வரும். இப்போ இந்த இருக்கு அடுத்து அதே இனத்தில் சேர்ந்தால் எர்ரா அப்படிங்கிற எழுத்து வந்திருக்கு. அதேமாதிரி இர்ருங்கிற எழுத்துக்கு கே கே குடும்பத்தை சார்ந்த ஒரு கு அப்படிங்கிற எழுத்தும் வந்திருக்கு. அப்போ தன்னிலையிலையும் வருது, அதாவது உடல்நிலை மெய்மயக்கமும் வருது, வேற்றுநிலை மெய்மயக்கமும் சில எழுத்துக்கள் வரும். அதில் ரெண்டு எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து இர் அப்படிங்கிற எழுத்து, இன்னொன்று இன், அதுவும் தன்னுடைய இதுலேயும் வரும், பிற எழுத்துக்களும் அந்த மெய் எழுத்துக்கு பக்கத்தில் வரும். ஸோ இதையும் சொல்லியிருக்காங்க. அப்போ உடல்நிலை மெய்மயக்கம்னா அதே குடும்பத்தை சார்ந்த அதே எழுத்து வந்து வர்றது, அதே வரிசையில் உள்ள எழுத்து வர்றது வந்து உடல்நிலை மெய்மயக்கம். வேற ஒரு எழுத்து அந்த எழுத்துக்களோட பிற எழுத்துக்கள் வந்துச்சு அப்படின்னா அதை வந்து வேற்றுநிலை மயக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டுமே சில இதில் வரும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இந்த மொழித்திறனில் ஒன்று கொடுத்துருப்பாங்க. பழந்தமிழர்களுடைய உலோகக்கலைக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது என்ன அப்படின்னா கூரம் நடராசர் செப்பு திருமேனி பழந்தமிழருடைய உலோகக்கலைக்கு எடுத்துக்காட்டாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் இதில் சொல்லியிருப்பாங்க. அடுத்ததாக நாலடியாருடைய ஆசிரியர் யார் அப்படின்னா நாலடியாருக்கு வந்து சமண முனிவர்கள். அதே மாதிரி இந்த நாய்க்கால் அப்படின்னா நாய்க்கு எத்தனை கால் இருக்கும்? 4 கால் இருக்கும். நாலடியார் அப்படிங்கிறத எளிதில் ஞாபகம் வச்சுக்கலாம். தமிழ்நாட்டில் உள்ள பறவைகள் சரணாலயம் அப்படிங்கிறது 13. கூடு கட்டி வாழக்கூடிய பறவை ராஜநாகம். நல்ல பாம்பு நச்சிலிருந்து இருக்கக்கூடிய கோப்ராக்சின் அப்படிங்கிற வலி மருந்து வந்து வலி நீக்கியாக பயன்படுது. தமிழில் முதல் எழுத்து அப்படிங்கிறது 30 எழுத்தையும் முதல் எழுத்து அப்படின்னு சொல்கிறோம். ஸோ சிட்டு, மஞ்சள் சிட்டு அப்படிங்கிறது எங்கே வாழக்கூடிய, சமவெளியில் வாழக்கூடியது. நன்மை செய்வங்க வாய்க்கால் மாதிரியானவங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வாய்க்கால் விரல் போல் நன்கணியர் ஆயினும் அப்படிங்கிற அந்த பாடலில் நாய்க்கால், நாய்க்கு எத்தனை கால் இருக்கும்? 4 கால் இருக்கும். நாலடியார், 4 அடி 4 கால். ஸோ 4 நாய்க்கால்னு வந்தாலே அது நாலடியார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இதோட ரெண்டாவது பாடம் முடிஞ்சுது.